வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் சுடிதார் கட் பண்ண போகிறோம். எல்லாருமே ஸ்கூல் வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, எல்லாருக்குமே அப்படி தான். அதனால தான் வீடியோ வந்து கொஞ்சம் அப்லோட் பண்ண லேட் ஆயிடுச்சு. ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். சிம்பிளாக ஒரு ஸ்கூல் யூனிஃபார்ம் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது. ஸோ தொடர்ந்து நம்முடைய ஆன்லைன் வகுப்புகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஆறாவது பேட்ச் வந்து இன்னும் ஓரிரு வாரங்களில் தொடங்க இருக்குது. ஸோ ஆறாவது பேட்சுக்கு 2 மாத பெண்கள் உடைக்கான ப்ளவுஸ் கோர்ஸ் முன்பதிவு பண்ணக்கூடியவங்க இந்த நம்பரில் இருக்க டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு பண்ணுங்கள். நன்றி. ஒரு யூனிஃபார்ம் சுடிதாரினுடைய டாப்பு கட் பண்ணுறோம். ஸோ கீழே பாட்டத்தில் வந்து முதல்ல ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கிறோம். கீழே பாட்டம் மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு 1 இன்ச்சு. ஹைட்டு உயரம் 38, 38.5க்கு 38க்கு 38.5 வச்சுருக்கோம். இடுப்பினுடைய ஹைட்டு வந்து 13.5, சீட்டினுடைய ஹைட்டு வந்து 19.5. இது சீட்டோட லைனு, இது இடுப்பினுடைய லைனு, மேலே ஹைட்டினுடைய இடம். ஸோ இங்கேருந்து ஷோல்டர்னுடைய அளவு, ஷோல்டர் 15, 1.5 இன்ச்சு மைனஸு, இங்கே 3/4 இன்ச்சு ஷோல்டர்னுடைய கிராஸ், இங்கே 2.5 இன்ச்சு. பாடியிலேருந்து 12ஆக டிவைட் பண்ணி அது என்ன அளவு வருதோ அந்த அளவு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். சின்ன ஷோல்டர் அளவு எடுத்திருந்தால் இங்கேருந்து சின்ன ஷோல்டர் அளவை எடுத்த அளவு எடுத்தாலும் கழுத்தினுடைய அகலம் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஸோ இங்கேருந்து நெக்கினுடைய மார்க்கை இங்கேருந்து பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்து பாடி வந்து 31, 6ல் ஒரு பாகம், 5.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, ஸோ அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. 5.5 ஒரு புள்ளி ஆம்கோல் ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. யூனிஃபார்ம் ஆம்கோல் கொஞ்சம் பிடிக்காமல் இருக்கணும். ஃபிட்டிங் சுடிதார்னால் 6ல் ஒரு பாகம் கரெக்டாக வச்சுக்குவோம். இதுக்கு வந்து ப்ளஸ்ஸு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இங்கேருந்து ஆம்கோலுடைய லைன் இது.
பாடி 31 டிவைடட் 4 7.75 ப்ளஸ்ஸு நம்ம இங்கே 1 இன்ச்சு வச்சாலே நார்மலாக இருக்கும். இது மேலே வந்து கோட்டும் வரும். ஸோ அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா லூஸாக தான் கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம இங்கே 1.5 இன்ச்சு வைக்கிறோம், 1.25 இன்ச்சு வைக்கிறோம். 1 இன்ச்சு போதுமானது தான், மேலே கோட்டும் வரும். ஸோ அதனால் அவங்க நிறையா லூஸ் வேணும்னு கேட்குறதுனால நம்ம வந்து 1.25 வச்சுருக்கோம். இடுப்பு 27, 6.75 ப்ளஸ்ஸு 1. சீட்டு வந்து 32 டிவைடட் 4 8 ப்ளஸ் இங்கேருந்து அரை இன்ச்சு சீட்டு. இப்போ இங்கேருந்து 8.75, 8.75 ப்ளஸ்ஸு இங்கேருந்து 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இங்கே வரைக்கும் ஸ்ட்ரைட் மார்க் போட்டுக்கிட்டோம். இங்கேருந்து ஷேப்பு பாட்டத்தில் இங்கேருந்து அந்த 1 இன்ச்சு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு இந்த கிராஸ் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் மேலேயும் அந்த கிராஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ தையலுக்கு இங்கேருந்து நம்ம ஒரு 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இங்கே ஓப்பன் சைடு தையல் தும்பு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம் நம்ம. இந்த ஆம்கோலினுடைய ஹைட்டு என்ன இருக்கோ இது ரெண்டையும் சென்டர் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இங்கேருந்து இதிலிருந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் இங்கே தள்ளிக்கோங்க.
இது வந்து ஃப்ரண்ட்டினுடைய ஆம்கோல் வந்து இங்கேருந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டினுடைய நெக்கு வந்து இங்கேருந்து நமக்கு 5.5 இன்ச்சு ஃப்ரண்ட்டு நெக்கு. ஸோ மேலே 1/2 இன்ச்சு தையல் தும்பு போயிடும், 6 இன்ச்சு வச்சுக்கிட்டோம். இந்த நெக்கு நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நம்ம வரைஞ்சிக்கிறோம். லைட்டாக பெண்டு ஷேப் கொடுத்து we shape மாதிரி கொடுத்து இது நமக்கு தேவையான அளவுக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கிறோம். ஃப்ரண்ட்டை கட் பண்ணிவிட்டு பேக் நெக் இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம இது வந்து இந்த பேக் அளவுக்கு கட் பண்ணிடுவோம். அப்புறமா ஃப்ரண்ட்டோட நெக்கை தனியாக கட் பண்ணிவிட்டு பேக் நெக் ரெண்டாவது கட் பண்ணலாம். மார்க்கிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ பேக்கினுடைய அளவுக்கு அப்படியே கட் பண்ணுறோம். ஸ்கூல் யூனிஃபார்முக்கு எல்லாமே உள்ள துணி வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னு கேட்குறாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் துணி அதிகமாகவே வச்சுருக்கோம். ஓப்பன் சைடு மடித்து அடிக்கிறதுனால அதிகமாக தேவையில்லை. இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்டோட நெக்கு கட் பண்ணுறோம்.
இந்த ஃப்ரண்ட் கழுத்தில் வந்து அப்படியே அடித்து திருப்பிக்கலாம். இப்போ பேக் வந்து அதை பேக்கோட நெக் வந்து அதுலேருந்து அரை இன்ச்சு கீழே தள்ளி எக்ஸ்ட்ரா வைக்கிறோம். இப்போ அந்த ஃப்ரண்ட்டுடைய கவர் தட்டு வந்து இங்கேருந்து ஃப்ரண்ட்டை மட்டும் இதை கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் லைட்டாக இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கணும். அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஃப்ரண்ட்டை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். ஃப்ரண்ட்டை வந்து ஒரு அரை இன்ச்சு அந்த ஷேப்பில் இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு இந்த பேக் நெக்கினுடைய மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பண்ணிக்கலாம். அப்படி தேவையான அளவுக்கு. இதுக்கு மேலே வந்து கோட்டு வரும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். அடுத்து கை அப்படின்னு பார்ப்போம். இப்போ கை உயரம் 8 இன்ச்சு, அரை இன்ச்சு மேலே தையல் தும்பு சேர்த்து 8.5 வச்சுருக்குறோம். கீழே வந்து கையில் பேண்ட் கிளாத் வச்சு அடித்து புரட்டணும் பட்டிக்கு. அதனால் அரை இன்ச்சு கீழே தையல் தும்பு. இப்போ நம்ம இங்கே இந்த உயரம் வந்து 5.75 இன்ச்சு நம்ம இறக்கியிருக்கோம். ஆம்கோல் 5.75 1 பாயிண்ட் இருக்குது. இங்கே என்ன நம்ம இறக்கணுமோ அந்த 5.75 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு நம்ம அதில் அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கணும். இப்போ இங்கே அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. இப்போ இங்கே 6.5 இருக்குது. 3.25க்கு அரை இன்ச்சு சேர்த்து 3.75 இங்கே வச்சுக்கோங்க.
1.25 ஸ்டிச்சிங்க்கு நம்ம அங்கே பாடியில் வச்ச மாதிரி கையிலையும் வச்சுக்கோங்க. கையினுடைய லூஸ் வந்து 10 இன்ச்சு. ஸோ அதே 1.25 இன்ச்சு தையல் தும்பு இதுலேயும் வச்சுக்கணும். பாடியில் வச்ச அளவு வச்சிட்டோம்னா ஸ்டிச் பண்ணும்போது ரெண்டும் சேர்ந்தாலும் இருக்கும். ஸோ இப்போ இங்கேருந்து கையினுடைய ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்டோட கவர் தட்டு இப்போ இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். கவர் தட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு கை கட் பண்ணிட்டோம். ஸோ சிம்பிளாக வந்து யூனிஃபார்ம் டாப் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஸோ ஏற்கனவே பேண்ட்டு வந்து போட்டிருந்தோம். அதே மாதிரி டாப்பும் சிம்பிளாக எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே.